இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் திட்டினீங்க அப்படின்னாலும் எனக்கு பரவாயில்ல, சொல்ல வேண்டியது என்னோட பொறுப்பு. அதுக்காக நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருமேவும் பண்ணுற சின்ன சின்ன தப்புக்கள், ஊருக்காக பண்ணுறோம் இல்லையா, அந்த விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இந்த Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போது பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நம்பர் ஃபர்ஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்மளோட செலவுகளை வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வச்சுக்கிறது. இது வந்து நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஏதாச்சும் நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்னு வருது வச்சுக்கோங்களேன். இதில் முக்கியமாக நம்ம அதிகமாக செலவு பண்ணுறது மேரேஜுக்காக தான். அப்படி மேரேஜுக்காக நான் அவ்வளோதான் பிரம்மாண்டமாக தான் செலவு பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணியிருக்கணும், மொதல் இருந்தேவோ என்னோட குழந்தையோட திருமணம் இந்த வயசில் நான் பண்ணியிருக்கணும். அப்போது அதுக்கான டைம் பீரியட் எப்போ 20 வருஷம் இருக்குது. அந்த 20 வருஷத்தில் நான் எப்படியெல்லாம் சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு தான் அந்த காசை ரெடி பண்ணியிருப்போம். அப்படி சேர்த்து வச்ச மொத்த காசையும் நம்ம ஆசைப்பட்டதை விட அதுக்கு அதிகமாக நம்ம செலவு பண்ணி அந்த பணத்தை வீணாக்கணுமா? கொஞ்சம் யோசிங்களேன். அதே தான் அந்த குழந்தைக்கு கொடுத்தா அந்த குழந்தை அந்த ஜென்ரேஷன்ல இருந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து போக முடியும். ஊருக்காக செலவு பண்ணுறதை விட நமக்காக செலவு பண்ணி பழகணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போல்லாம் மேரேஜ் ஃபங்க்ஷன் எடுத்துக்கோங்களேன், நிறைய ஃபுட் திருவிழா மாதிரி நடந்துட்டு இருக்கு. உணவு திருவிழா நடத்துறதுக்காக நம்ம வந்து குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறோம். யோசிக்க வேண்டிய விஷயங்கள் இது எல்லாமே. சொந்த பந்தங்களை கூட்டி சிம்பிளாக பண்ணாலும் அது கல்யாணம் தானே. ஏன் இதெல்லாம் யோசிக்க மறக்கிறோம் அப்படின்றது தெரியலை. ஆனால் ஊரில் இருக்கிற வரைக்குமேவும் ஊரில் உள்ள எல்லாரும் எப்படி எப்படிலாம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறதுல எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் ஆசைக்காக பணம் சேமிக்கணும் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? சேமித்து செலவு பண்ணும்போது உங்களுக்கு அந்த வலியும் வருத்தமும் வந்து கண்டிப்பாக புரியும். இத்தனை நாள் நான் ஆசைப்பட்டு சேமித்தது என் பொண்ணுக்காக அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கலாம். அப்படி சந்தோஷத்தோடு அது முடிஞ்சு போச்சு அப்படின்னா ஓகே. கடன் வாங்கி செலவு பண்ணும்போது அதோட வலி வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும். அது அந்த நாளோட முடிஞ்சு போயிடுறது கிடையாது இல்லையா? இன்னும் 10 வருஷத்துக்கு அந்த கடனுக்காக பணத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். வட்டி மேலே வட்டி கூடிக்கிட்டே இருக்க போது எல்லாத்தையுமே யோசிச்சு பண்ண வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு நிறையவே இருக்குது. இப்பயே பிளான் பண்ணிக்கோங்க. நான் வந்து இம்மா பெருசாக தான் திருமணம் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இருந்தேவும் பணம் சேர்க்க வந்து ஆரம்பிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருக்கிறேன். நான் முடிவு பண்ணால் மட்டும் போதுமா அப்படின்னு நீங்கள் கேட்குறதும் எனக்கு புரியுது. கண்டிப்பாக 2 பேரும் சேர்ந்து இந்த முடிவு வந்து எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா, அந்த நாளும் சீக்கிரமே வரும்.
அடுத்து செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இருக்கிற வீடு. வீடை பொறுத்த வரைக்குமேவும் இத்தனை பேர் இருந்தோம் அப்படின்னா இந்த வீடு போதும் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆசைக்காக ஒரு வீடை பார்த்துட்டு அந்த வீட்டில் நம்மளுக்கு அது சில விஷயங்கள்லாம் தேவையே படாது. இருந்தாலும் ஒவ்வொன்றையுமேவும் அந்த வீட்டுக்காக பார்த்து பார்த்து சில விஷயங்கள்லாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு வந்து சோஃபா வாங்குறதா இருக்கட்டும், இது வந்து இப்போ ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வாங்குறது நம்ம தேவைக்காக வாங்குறது. Sofa, furniture items, decorative items இதெல்லாம் வாங்குறது அந்த வீட்டுக்காக அழகுபடுத்தணும் அப்படின்னு வாங்குறது. எதுக்காக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்கு இல்லையா? இதையுமேவும் நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இந்த இடத்துலையுமேவும் நிறைய மணி மிஸ்டேக்லேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுவீங்க. உங்களோட பணம் வந்து நிறையவே மிச்சமாகவும் ஆரம்பிக்கும். தேர்டு ஒன் என்ன அப்படின்னா, இன்வெஸ்ட் பண்ணுற விஷயங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துலேயுமேவும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து பிரித்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஒரே பணத்தை வந்து லம்பாக ஒரே இடத்துல போட்டு வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு டக்குன்னு எடுக்கணும் அப்படின்னு தோணும் போது அந்த பணத்தை வந்து ஈஸியாக எடுக்க முடியாது. ஆர்டி போடுறதா இருக்கட்டும், எஃப்டி போடுறதா இருக்கட்டும், இல்லை எங்கள் வீட்டு பக்கத்தில் நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட நாங்கள் ரெகுலராக சீட்டு போட்டுட்ருக்கோம் அப்படின்னாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. சீட்டு போடுறதுமேவும் ஒரு சேவிங்ஸ் தான். சீட்டும் போடலாம். அதுக்கப்புறமா கோல்டு வாங்கி வைக்கிறது, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஒரு பல்காக அமௌண்ட் வரும்போது ஒரு லேண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பிரித்து பிரித்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பழகுங்க. எந்த தேவைக்காக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, எப்போ அதுக்கான தேவை வரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். எனக்கு வந்து சம்பாதிக்கிற பணம் செலவுக்கே பத்தலை, சேமிப்பு எங்கே அப்படின்னு மட்டும் எப்போவுமே நினைக்காதீங்க. சம்பாதிக்கிற பணத்தில் ஒரு 10% குறைஞ்சது எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து செலவு பண்ண ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட வாழ்க்கை பழக்கத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு ரெகுலர் ரொட்டீனாக வந்து மாற ஆரம்பிச்சிடும். அந்த 10%யுமேவும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அந்த 10% மூணாக பிரிங்க. மூணாக பிரித்து 1% வந்து உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டுக்காக, ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ்க்காக. ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஒருத்தங்க தான் அந்த ஃபேமிலியில் இன்கம் வந்து வந்துகிட்டு இருக்கு, அவங்க வந்து ஒரு நாள் இல்லை அப்படின்னா அந்த ஃபேமிலி வந்து எந்த இடத்துக்கு வந்து தள்ளப்படுவாங்க. எவ்வளவோ விதத்தில் நம்ம வந்து கண் கூட வந்து பார்த்துருப்போம் நிறைய விஷயங்களை. யோசிச்சு இப்போ இன்னைக்கு பண்ணாட்டி நாளைக்கு நம்மளோட ஃபேமிலி கஷ்டப்படும் அப்படின்னு நினச்சி மட்டும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. செகண்ட் பக்கெட் இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையுமேவும் அதில் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். ஸ்கூல் ஃபீஸாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்காக பணம் எடுத்து வைக்கிறது இப்படின்னு சொல்லி ஒரு கடன் இல்லாத லைஃப்பை நோக்கி நான் போகணும் அப்படின்னா இப்படி தான் பிரித்து செலவு பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் இப்போ கடனை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து இந்த சேமிப்பை பண்ணுறேன் அப்படின்னா இந்த பக்கெட்டில் இப்போ 10% சேர்க்குறீங்க இல்லையா, இந்த 10%டையும் அப்படியே உங்கள் கடன் அடைக்கிறதுக்காக கொடுத்துக்கிட்டே வாங்க, சீக்கிரமே கடன் அடைஞ்சிரும். கடன் அடைஞ்சதுக்கு அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக இந்த 3 பக்கெட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவுமே பெட்டராக இருக்கும். எமர்ஜென்சி ஃபண்ட் கண்டிப்பாக வேணும், ஹெல்த் இன்சூரன்ஸ் வேணும், டேர்ம் இன்சூரன்ஸ் வேணும், ஷார்ட் டேர்ம் கோல் என்னென்ன அப்படின்ற ஒரு லிஸ்ட்டு வேணும், லாங் டேர்ம் கோலுக்காக என்னென்ன பண்ண போகிறீங்க. லாங் டேர்ம் கோலை பொறுத்த வரைக்கும் உங்களோட ரிட்டைர்மெண்ட் பிளான்னு, குழந்தைங்களோட எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், அதுக்கப்புறமா அவங்களோட திருமணம், அந்த மாதிரி பெரிய ஃபங்க்ஷன் நம்மளை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமேவும் இந்த மாதிரி என்னென்னலாம் பண்ண போகிறீங்களோ அது எல்லாத்துக்குமேவும் அந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இது எல்லாமே எல்லாருமேவும் கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு விஷயமும் கூட. ஃபிஃப்த்து ஒன் என்ன அப்படின்னா, எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்ற ஒன்றை கண்டிப்பாக எல்லோரும் ரெடி பண்ணியே ஆகணும். எமர்ஜென்சி ஃபண்டை பொறுத்த வரைக்குமேவும் இப்போ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அந்த தேவை வரும்போது யார்கிட்ட போய் நிற்போம், கொடுக்கறதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் அவங்க இல்லைன்னு சொல்லும் போது அந்த வலி எவ்வளோ பெருசாக இருக்கும். அந்த வலி வந்து நம்ம கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு தப்பான விஷயம்தான். யாரையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது அப்படின்னு ஃபஸ்ட்டு நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா யாரையும் வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அப்படி இல்லை அப்படின்னாலேவும் நமக்கான பணத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சிடும். இதுக்காக தான் நம்மளோட சேனலில் நிறைய மணி சேவிங் சேலஞ்சுக்கான வீடியோ வந்து போட்டுகிட்டே இருக்கிறோம். எவ்ரி மந்த் ஸ்டார்டிங்கில் மணி சேவிங் சேலஞ்சுக்கான வீடியோ வரும். மந்த் எண்டில் நான் எவ்வளோ என்னோட சேமிப்பாக அந்த மாதம் வந்து பண்ணியிருக்கிறேன் அப்படின்றதையும் உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எப்படி எதுக்காக நான் வந்து ஒவ்வொரு மாதமும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, அப்படி ஷேர் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கும் அந்த ஆசை வந்து வரும், இந்த சேமிப்பை வந்து நம்ம பண்ணணும், அப்படி பண்ணணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான டக்குன்னு ஒரு எமர்ஜென்சின்னு வச்சுக்கோங்களேன், மாத கடைசியில் காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உண்டியலில் சேமிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் உங்களுக்கு அன்னைக்கு தெரியும் அது பெருசாக இருக்கிற மாதிரி. அதை உணர்ந்த எத்தனையோ பேர் நம்மளோட சிஸ்டர்ஸாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸாகவும் இருக்கிறாங்க. கமெண்ட் பண்ணும்போது நம்மளோட சேனலில் உள்ள எல்லா வீடியோஸ்க்கு கீழேயும் உண்மையான கமெண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அவங்க அவங்களோட லைஃப்பில் என்னெல்லாம் அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறாங்களோ, நம்ம சேனல் வர வீடியோஸ் மூலமாக என்னெல்லாம் மாற்றத்தை அவங்க வந்து அவங்களோட லைஃப்பில் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்களோ அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து நம்ம கூட வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட இப்போ நம்ம 800+ வீடியோஸ்க்கு வந்து வந்துட்டோம். இப்போ இந்த 800 வீடியோஸ்லையும் மணி சேவிங் சம்மந்தமாக தான் நிறைய வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். செக் பண்ணி பாருங்கள், நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் லாஸ்ட் விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், இது எல்லாத்துக்குமேவும் இப்போ நான் 6th டிப்பை வந்து சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, சேல்ரி எவ்வளோ இருக்குதோ அதுக்குள்ளே தான் எல்லா விஷயங்களையும் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். நம்ம சேலரியை விட ஒரு படி அதிகமாக போகணும் அப்படின்னா நம்மளோட இன்கமையும் ஒரு படி அதிகமாக வச்சுக்கணும். இன்கமாக அதிகப்படுத்த மாட்டேன், ஆனால் சேலரியை விட என்னோட செலவுகளை நான் அதிகப்படுத்துவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்போவுமே மாதம் மாதம் வந்து அது கடனை நோக்கி போய்கிட்டே இருக்கிற மாதிரி தானே இருக்கும்.
எல்லாமேவும் ஒரு பிளான் அண்ட் கால்குலேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நான் வந்து திரும்பியும் பட்ஜெட் மேக் பண்ணி கொடுக்கறதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு, உங்களில் யாருக்காச்சும் உங்களோட பட்ஜெட்டை மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா, நான் வந்து லாஸ்ட்டாக thank you கார்டில் வந்து என்னோடய நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன். இல்லை டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய நம்பர் வந்து இருக்கும். என்னோட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மெயிலில் கூட உங்களோட ப்ராப்ளம் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான ப்ராப்பர் பட்ஜெட்டை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். இது வந்து பர்சனலாக பண்ணி கொடுக்குறது வித் பேயபிள் தான். இப்போது லாஸ்ட் டிப்புக்கு போகலாமா? லாஸ்ட் டிப்பை பொறுத்த வரைக்குமேவும் என்னோடய குழந்தைய வந்து நான் நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி, இது வந்து எல்லா அப்பா அம்மாக்குமே இருக்கிற ஒரு பெரிய ஆசை அப்படின்னு கூட சொல்லுவேன். ஆனால் நம்மளோட இன்கம் என்ன அப்படின்றது இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை. பக்கத்தில் இருக்கிறவங்க அந்த ஸ்கூலில் போய் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் அந்த ஸ்கூலில் போய் சேர்க்கக்கூடாதுல்ல. அதுக்கு ஈக்குவலாக எத்தனையோ ஸ்கூல் வந்து அமௌண்ட்டு கம்மியாக வாங்கிக்கிட்டு நல்ல எஜுகேஷன் சொல்லி கொடுக்குறவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க. தேடணும், தேடல் மட்டும்தான் முடிவில்லாத ஒரு பயணம். தேடி தேடி தான் நல்ல விஷயங்களை வந்து நம்ம கற்றுக்கவும் முடியும். நமக்காக இருக்கிற நிறைய ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கவும் முடியும். இதுக்காக கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களோட தேடலை ரொம்ப பெருசாக வச்சுக்கோங்க. இது இல்லாட்டி இதை விட எனக்கு ஒன்று பெட்டராக கிடைக்கும் அப்படின்ற பெரிய நம்பிக்கையை உங்களுக்குள்ளே வளர்த்துக்கோங்க. உங்களுக்கான ஸ்கூல் வந்து கிடைக்கும் உங்களோட பட்ஜெட்டில். அதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன், பட்ஜெட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பட்ஜெட் அப்படின்றத நீங்கள் மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பட்ஜெட் மேக் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போது நான் எப்போ பட்ஜெட் மேக் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் பட்ஜெட் மேக் பண்ணவே ஆரம்பித்தோம். இப்போது எங்களோட லைஃப்பில் நிறையா சேஞ்சஸை வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அது எல்லாமேவும் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் எப்போவுமே ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அந்த விஷயங்களும் உங்களுக்கு தெரியும். உங்களோட பட்ஜெட்டில் ஒரு ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ணுங்கள். இல்லை நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் நல்ல எஜுகேஷன் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ஸ்மேவும் நல்ல எஜுகேஷன் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. நம்மளுக்கு என்ன வேணும், நம்ம தகுதி என்ன அப்படின்றத பார்த்து நம்ம வந்து ஸ்கூல்ஸை வந்து செலக்ட் பண்ணணும். நான் வந்து தகுதின்னு சொல்கிற அந்த வேர்டை வந்து தப்பான மீனிங்கில் எடுத்துக்காதீங்க. நம்ம எந்த அளவு இன்கம் வாங்குகிறோமோ அதுக்குள்ளே தான் நம்மளோட எல்லா செலவுகளையும் வச்சுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு பாயிண்ட்டுக்காக மட்டும்தான் நான் இந்த வேர்டை வந்து யூஸ் பண்ணேன். ஏதாச்சும் இந்த வீடியோவில் நான் தப்பாக பேசுகிறேன் அப்படின்னா உங்கள் எல்லாருக்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். இவ்வளோ நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Gurusamyponnuக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு எப்போவுமே மறக்காதீங்க. கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்காக தான் இருக்குது. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கமெண்ட் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.